இப்ப அதிகப்படியா வந்து மக்களால பார்க்கப்படக்கூடிய டிவி அப்படிங்கிறது என்ன?
T V sir.
Vijay T V. Vijay T V அப்படிங்கிறது வி அப்படிங்கிறது நட்சத்திரம் இருக்கு இல்லையா, நட்சத்திர எழுத்து. இந்த வா வி எல்லாமே இங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க ரோகிணியில தான் வந்து பாத்தீங்கன்னா விழுகும். எல்லாருமே பாக்குறது அப்படிங்கிறது எந்த இடம் வருது, எந்த பாவம் வருது?
ரெண்டாம் பாவம்.
ரெண்டாம் பாவம்.
ரெண்டாம் பாவமா? இங்க பாருங்க, காலபுருஷனுக்கு இப்ப அதிகமா பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா விஜய் டிவி அப்படிங்கிறது வருது.
எஸ் சார், ரெண்டாம் பாவம்.
அதுக்கு ஒரு எப்படி சொல்றது, அதிகமா பாக்குறது அவங்களும் கண்டிப்பா இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். இப்ப அதிகப்படியா ரசிகர்கள் இருக்கக்கூடியது யாருன்னு சொல்லலாம் தமிழ் நடிகர்கள்ல?
ஓகே.
Vijay.
Vijay Vijay Vijay
Vijay சொல்லலாம், விஜய் சொல்லலாம்.
Vijay
Vijay சொல்லலாம். இப்ப விஜய் சேதுபதி பாருங்க, குறுக்க வந்துட்டாரு. இப்போ
ஆமா சார், விஜய் சேதுபதி.
விஜய் சேதுபதி பாருங்க, இப்ப குறுகிய காலத்துல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கா இல்லையா?
ஆ ஓகே கரெக்ட் சார், இருக்கு.
இருக்கு சார், இருக்கு சார்.
இந்த மாதிரி ஒரு தன்மை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உண்டு. சரிங்களா? அது எல்லா இடத்துலயுமே அது வந்து பாத்தீங்கன்னா யூஸ் ஆகிட்டே தான் இருக்கும்.